சங்கீதக்காரனாகிய தேவ மனுஷன் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்கிறார், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர். நீங்க சங்கீதம் நாலாம் அதிகாரம் நான்காவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை எனக்கு தந்தீர். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்து ஒரு விசை ஒரு பெரிய கோடீஸ்வரரை குறித்து அவர் சொன்னார். அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாள் வந்து அந்த கோடீஸ்வரர் வந்து ரொம்ப சோகமா இருந்தாராம். அப்ப வந்து அவர்கிட்ட போய், ஏன் நீங்க மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, மூஞ்சி இப்படி தொங்க போட்டு உட்காந்துருக்கிறீங்க, என்ன பிரச்சனை, நீங்க அவ்வளவு சீக்கிரமா கவலைப்படுற ஆள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவரு ஒன்னும் இல்லை அப்படின்னு அமைதியா இருந்தாராம். அப்ப வந்து அவர் அந்த வீட்டுல ரொம்ப பழக்கம் உள்ளவளா இருந்தனால நேரா கிச்சனுக்கு போயிட்டாராம். போயிட்டு அந்த வீட்டுல இருக்கிற அந்த மனைவி அவங்க அம்மாட்ட போய், என்னம்மா ஐயா ரொம்ப சோகமா இருக்கிறாரு, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் அந்த பீரோல வந்து பணம் கட்டை அடுக்கி வச்சிருப்பார்ல, நீ இல்லைன்னா பாரு ஒரு கட்டு குறைஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாராம். அந்த பணத்தை அடுக்கி வச்சுட்டு ஒரு லைன் போட்டு அந்த கட்டை அப்படி வச்சிருப்பாராம். அதுல வந்து ரெண்டு கட்டு குறைஞ்சிருச்சுன்னா அவருக்கு என்ன குறைஞ்சிருமாமா, அது எங்க இருந்தாவது வந்து அந்த ரெண்டு கட்டை அதுல எடுத்து அது அப்படி ஈக்குவலா இருந்தாதான் அவருக்கு சந்தோஷமே வருமாமா. அவருக்கு ரெண்டு கட்டு குறைஞ்சிருக்கும், அதனாலதான் அவரு அவர் சோகமா இருக்காரு, வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி அனுப்புனாங்களாம். நான் நம்புறேன், உலகத்துல இருக்கிற மனுஷங்களுக்கு வந்து சந்தோஷம் எப்படி வருதுன்னு வைங்களேன். நிறைய பணம் வந்தா சந்தோஷமா இருப்பாங்க, கார் வாங்கினா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு பத்து பேர் கை தட்டுனா சந்தோஷமா இருப்பாங்க, அவ்வளவுதான். கை தட்டலைன்னா சோர்ந்து போயிடுவாங்க. அவர்களுடைய சந்தோஷம் வந்து திராட்சரசம் பெருகி இருக்கும் போது, அதான் தானியத்துல வந்து திராட்சரசம் பெருகி இருக்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து சந்தோஷமே வருது. ஆனா சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு அந்த திராட்சரசம் தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கும் போது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் மனசுல இருக்குமோ அந்த சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை நிரந்தரமா என் உள்ளத்துக்குள்ள வச்சிருக்கிறீங்கன்னு அவர் சொல்றார். ஆத்துமமே என் முழு உள்ளம் உன் ஆண்டவரை தொழுதேத்து நாள் வரை அன்பு வைத்தாதரி உன் ஆண்டவரை தொழுதேத்து. ஆத்துமமே என் முழு உள்ளம் என் ஆண்டவரை தொழுதேத்து நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள போற்றிடும் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதே. இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத
தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோதம்
உலகமும் தோன்றி ஒழியாத ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து. நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து. நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஹalleluya. கைகளை உயர்த்தி ஒரு ஹalleluya சொல்லலாம்.